மூட்டு தேய்மானம் பேசிக்கா 4 ஸ்டேஜா இருக்கும். So stage 1, stage 2, stage 3, stage 4. அது எக்ஸ்ரேல மருத்துவர்களுக்கு பார்த்தா அதை ஓரளவுக்கு கணிக்கக்கூடியதுக்கான உதவி வந்து எக்ஸ்ரேல இருந்து நம்ம அதை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இப்போ யூஸ்வலாக ஸ்டேஜ் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்பவுமே ஸ்டேஜ் 1 வந்து ஆரம்ப ஸ்டேஜ். ஸோ அப்போ முக்கியமாக நான் ஆரம்பத்துலேருந்தே இதை திருப்பி நிறைய தடவையாக ரிப்பீட் பண்ணிட்டே இருக்க ஒரே விஷயம், ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட். எல்லாரும் ஒரு டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னா பிரிஸ்கிரிப்ஷன் பேர்ல மருந்து எழுதி வாங்கிட்டு போயிடணும், இதை சாப்பிட்ட உடனே நமக்கு இல்லை பிரச்சனை எல்லாம் சரியாயிடணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா அது கிடையவே கிடையாது. மூட்டு தேய்மானத்துக்கு வர்றவங்க எல்லாத்தையுமே நாங்க மருந்து சீட்டு எழுதுறதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் சொல்லுவோம். ஆனா அது எங்க ரூமை தாண்டி வெளியில போகவே இந்த காதுல வாங்கினது இந்த காதுல மறந்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா இதுல முக்கியமானது வந்து செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைன்னு நிறைய இருக்கு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியவை நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி உயரத்துக்கு ஏற்ற எடை.